சிலாங்கூரில் நில உரிமைக்கு மலாய் மொழி அறிவு கட்டாயம், மந்திரி புசார் அறிவிப்பு. மஇகா தலைவர்களுடன் சந்திப்பு நடத்தினாரா? ஜாஹிட்டின் பேச்சு எனக்கே ஆச்சரியமாக உள்ளது என்கிறார் விக்னேஸ்வரன். உப்சி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு முன்னோடி திட்டமாக தேசிய சேவை பயிற்சி. கொலக்கலவாங்கில் உள்ள தனது வீட்டின் அறையில் மாணவி இறந்து கிடந்தார். மெக்சிகோவில் புயலுடன் கூடிய கடும் மழை, 44 பேர் மரணம். சிலாங்கூர் மாநில அரசு இனி நிலம், சொத்து அல்லது கட்டட உரிமம் பெற விரும்பும் அனைவருக்கும் மலாய் மொழியில் பேசும் ஆற்றல் கட்டாயமாக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. மலாய் மொழியை பேசவும் வழக்கில் பயன்படுத்தவும் தெரிந்திருக்க வேண்டும் என்பது தேசிய அடையாளம் மட்டுமல்ல, உள்ளூர் கலாச்சாரத்தை பாதுகாக்கும் முக்கிய அடிப்படையாகும் என மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். இந்த நடவடிக்கை மலாய் மொழியை வலுப்படுத்தவும் நாட்டின் கலாச்சார மரபை மதிக்கவும் உதவும் என அவர் கூறினார். ஆனால் மந்திரி புசாரின் இவ்வறிவிப்பு சிலர் மத்தியில் விவாதத்தையும் கிளப்பியுள்ளது. குறிப்பாக மலாய் மொழியில் சரளமாக பேச தெரியாதவர்கள் அல்லது பிற மொழி பின்னணியில் இருந்து வரும் மக்களுக்கான விளைவுகள் குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன. மாநில அரசு விரைவில் அதற்கான நடைமுறை வழிகாட்டுதல்கள், குறிப்பாக மலாய் மொழி ஆற்றல் எவ்வாறு மதிப்பிடப்படும் என்பதை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகே இதன் தொடர்பில் தெளிவு பிறக்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலேசிய இந்திய இளைஞர் மன்றமான MIYC மற்றும் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சு இணைந்து 2025 மலேசிய இந்திய இளைஞர்கள் மாநாட்டை நேற்று புத்ராஜெயாவில் உள்ள ஸ்ரீ எண்டோன் மண்டபத்தில் நடத்தியது. தேசிய அளவிலான இம்மாநாட்டில் நாடு முழுவதிலும் இருந்து 500க்கும் மேற்பட்ட இந்திய பெண் இளைஞர்கள் பங்கேற்றனர். அவர்களை ஒன்றிணைத்து தலைமைத்துவ திறன், வியூக கட்டமைப்பு திறன்களை மேம்படுத்துவதை இம்மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. மாநாட்டில் வழக்கமான கண்ணோட்டத்தை முறியடித்து வலிமையை கட்டமைக்கலாம் என்ற சிறப்புரை மற்றும் பொது சேவை துறையே மலேசிய மடானியின் முதுகெலும்பு என்ற தலைப்பில் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனாயோ தலைமையில் நடந்த விவாதம் உள்ளிட்ட பல ஊக்கமளிக்கும் அமர்வுகள் இடம்பெற்றன.
அனாயோவுடன் அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ டாக்டர் நகுலேந்திரன் கங்கையற்கரசு உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டரசு நீதிமன்ற நீதிபதி தான்ஸ்ரீ நளினி பத்மநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஸ்தூரி பட்டு, பிரபல இயக்குனர் டாக்டர் விமலா பெருமாள், நடிகை பாஷினி உள்ளிட்டோரும் ஆய்வரங்கில் பங்கேற்றனர். அதேபோல் இளைஞர்கள் அமைப்புகள், தொழில் முனைவோர் மற்றும் பல்கலைக்கழக பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்றனர். மாநாட்டில் ரக்கான் மூடா மற்றும் பெண் தொழில் முனைவோர் கண்காட்சியும் இடம்பெற்றது. இது தீபாவளிக்கு முன் பெண்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தும் மேடையாகவும் அமைந்தது. மலேசிய மடானி அரசின் பெண்கள் முன்னேற்ற கொள்கையை வலுப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இம்மாநாட்டை வருடாந்திர நிகழ்வாக தொடர MIYC இலக்கு கொண்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
கடந்த வாரம் மஇகா தலைவர்களை தாம் 2-3 தடவை சந்தித்து பேசியதாக தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமிடி கூறியிருப்பது மஇகா தேசிய தலைவரான தான்ஸ்ரீ SA விக்னேஸ்வரனையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மஇகா தலைவர்கள் என்ற முறையில் ஆக கடைசியாக ஜாஹிட்டை தாம் சந்தித்து பேசி ஈராண்டுகள் ஆகிவிட்டது. அப்படியிருக்க அவர் யாருடன் பேசினார் என்று எனக்கு தெரியவில்லை என விக்னேஸ்வரன் வியப்புடன் கூறினார். 3 மாதங்களுக்கு முன்னர் இருவரும் சந்தித்துக் கொண்டது கூட தேசிய ஒருமைப்பாடு தொடர்பான கூட்டத்தில்தான். தவிர கட்சியின் எதிர்காலம் குறித்து இதுவரை ஜாஹிட்டுடன் தாம் எதுவும் பேசவில்லை. கடந்த வாரம் வியாழக்கிழமை நடைபெறவிருந்த சந்திப்பும் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டதை விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டினார். கட்சி விவகாரம் குறித்த பேச்சுக்கள் உயர்மட்ட தலைவர்களுக்கு இடையில் நடைபெறுவதே வழக்கம் என்றார் அவர். மஇகா பெரிகாத்தானில் இணையப் போவதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு சில தலைவர்களுக்கு பொம்மைகள் தேவைப்படலாம். அப்படி பொம்மைகள் கிடைக்காத போது அவர்கள் தங்கள் கால்களை மிதிக்க தொடங்குவார்கள் என ஜாஹிட் யாரையோ மறைமுகமாக தாக்கும் வகையிலும் முன்னதாக பேசியிருந்தார். அதோடு சில தலைவர்களின் குரல் அடிமட்ட தொண்டர்களின் குரலை பிரதிபலிக்கவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார்.
Dreaming of a getaway? Make it real with MH Holidays. Every booking gives you up to 30% savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with MH Holidays.
கடந்த ஜூலை மாதம் 2ஆம் தேதி KLIA Aerotrain சேவை தொடங்கியது முதல் கடந்த செப்டம்பர் 31ஆம் தேதி வரை 19 முறை தனது சேவையில் அது பாதிப்பை எதிர்நோக்கியது. எச்சரிக்கையை வெளிப்படுத்தும் அடையாளம் மட்டுமின்றி பயணிகள் ஏரோட்ரெயின் கதவை கட்டாயமாக திறக்க வேண்டிய நிலைமைக்கும் உள்ளானதாக போக்குவரத்து துணை அமைச்சர் டத்தோ அஸ்பி அபிபுல்லா தெரிவித்தார். பழுது பார்க்கும் நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டதுடன் திடீரென பழுது ஏற்பட்டால் அதனை உடனடியாக சரி செய்வதற்கான அதிகாரி ஒருவர் எப்போதும் ஏரோட்ரெயினில் பயணம் செய்து வருவதாகவும் இன்று மேலவையில் கேள்வி நேரத்தின் போது வாய்மொழியாக அளித்த பதிலில் அஸ்பி கூறினார். KLIA பயணிகளை கொண்டு செல்லும் ஏரோட்ரெயின் சேவை சீராகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஏரோட்ரெயின் பழுதை உடனடியாக கண்டறிந்து சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பேரா தஞ்சோங் மாலிம் உப்சி பல்கலைக்கழகத்தின் புதிய மாணவர்களுக்கு தேசிய சேவை 3.0 NS 3.0 பயிற்சி திட்டம் கட்டாயமாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த சோதனை திட்டம் அடுத்த ஆண்டு ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் தொடங்கும். இதையடுத்து பல்கலைக்கழக வளாக அளவில் PLKN பயிற்சியை நடத்தும் முதல் உயர்கல்வி கூடமாக உப்சி திகழ்கிறது. இந்த முன்னோடி திட்டத்திற்காக 2026 பட்ஜெட்டில் அரசாங்கம் 250 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கியுள்ளது. பிறகு 2027 முதல் இத்திட்டம் பாலிடெக்னிக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கழகங்கள் மற்றும் பிற பொது பல்கலைக்கழகங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என PLKN தலைமை இயக்குநர் டத்து யாக்கூப் சமீரான் தெரிவித்தார். பயிற்சியில் நாட்டுப்பற்று, தலைமைத்துவ ஆற்றல், அடிப்படை இராணுவ பயிற்சி ஆகியவை சேர்க்கப்படும். இதில் தடைகளை கடக்கும் பயிற்சி, காட்டில் உயிர் பிழைத்தால் திறன், ஏணியில் இறங்குதல், நெவிகேஷன் எனும் வழி செல்லுதல் போன்ற பயிற்சிகள் இடம்பெறும். எனினும் ஏற்கனவே ரோட்டு போன்ற இராணுவம் தொடர்பான பயிற்சி முடித்தவர்கள் இந்த தேசிய சேவை பயிற்சியில் இராணுவ பயிற்சிகளை மேற்கொள்வதில் இருந்து விலக்கு பெறலாம். இவ்வேளையில் அடுத்த ஆண்டு 11 PLKN முகாம்கள் தொடங்கப்பட உள்ளன. 2027 மேலும் பல முகாம்கள் சேர்க்கப்படும். பயிற்சி பெற 17 முதல் 25 வயது வரையிலான இளைஞர்கள் கணினி தேர்வு அல்லது தன்னார்வ அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர்.
Perak Global Mega Deepavali Expo 9லிருந்து 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன.
ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
SPM தேர்வு எழுதவிருக்கும் மாணவி ஒருவர் கொலக்கலாவாங்கில் உள்ள தனது வீட்டிலுள்ள அறையில் இறந்து கிடந்தார். 17 வயதுடைய அந்த மாணவியின் உடல் அவ்வீட்டிலுள்ள அறை ஒன்றில் சனிக்கிழமையன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக நெகிரி செம்பிலான் மாநில போலீஸ் தலைவர் அல் ஜஃப்னி அமாட் தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து கொலக்கலவாங் போலீஸ் நிலையத்தின் முகப்பிட பிரிவுக்கு ஜெலுபு மருத்துவமனையின் அதிகாரியிடம் இருந்து அழைப்பு வந்துள்ளது. அந்த மாணவியின் பெற்றோருக்கு சொந்தமான வீட்டின் மேல் மாடியில் உள்ள கதவு உள்ளே பூட்டப்பட்ட நிலையில் இருந்த அறையில் அப்பெண் இறந்து கிடந்தார். அங்கு எந்த ஒரு குற்ற செயலும் நடந்ததற்கான அல்லது அப்பெண் எவருடனும் மோதலில் ஈடுபட்டதற்கான அறிகுறி எதுவும் காணப்படவில்லை. அதோடு அவரது தனிப்பட்ட பொருட்கள் எதுவும் காணாமல் போகவில்லை என்ற தகவலையும் அல் ஜஃப்னி தெரிவித்தார். அம்மாணவி இறந்ததை திடீர் மரணம் என போலீசார் வகைப்படுத்தியுள்ளனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெத்தாலிங் ஜெயாவில் ஒரு தொழிலாளி கேபிள் மின்கம்பியை வெறுங்கையால் இடம் மாற்ற முயன்றபோது மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தார். அங்குள்ள கட்டுமான தளம் ஒன்றில் நேற்று காலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. சம்பவத்திற்கு முன்பு ஒரு லாரி மண் அள்ளும் பணியை மேற்கொண்டிருந்த போது அதன் வாளி ஒரு மின் கேபிளை தொட்டதால் அது துண்டிக்கப்பட்டு வெளியே தெரிந்தது. இந்நிலையில் சம்பவத்தன்று அந்த வெளிநாட்டு தொழிலாளி அப்பகுதியை கடந்து செல்லும் போது திடீரென வெறும் கைகளால் கேபிளை நகர்த்த முயன்றார். இதன் விளைவாக மின்சாரம் தாக்கி அவர் மரணமடைந்ததாக வேலையிட சுகாதார பாதுகாப்பு துறையான டாஷ் தெரிவித்தது. மேற்கொண்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. மேல் தகவல்கள் பின்னர் வெளியிடப்படும் என அதிகாரிகள் கூறினர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மெக்சிகோவில் பல்வேறு மாநிலங்களில் புயலுடன் கூடிய கடுமையான மழையினால் 44 பேர் மரணமடைந்ததோடு அதிகமானோர் காணாமல் போனதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பனிக்கட்டிகள் இடிந்தது மற்றும் நீர்மட்டம் உயர்ந்ததால் குறிப்பாக மலைப்பகுதிகளில், கிராமப்புற பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்புகளை இழந்தனர். இதனால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீட்புக் குழுவினர் சென்றடைவதில் சிரமத்தை எதிர்நோக்கினர். பேரிடருக்கு உள்ளான பகுதிகளை மதிப்பீடு செய்வதற்காக மெக்சிகோ அதிபர் கிளவுடியா ஷெயின்பவும் ஞாயிற்றுக்கிழமை பேரிடர் பகுதிகளுக்கு வருகை புரிந்தார். பியூப்லா மாநிலத்தில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதியில் மக்களை பார்வையிட்ட அதிபர் மீட்புக் குழுவினரையும் சந்தித்து நிலைமைகளை கேட்டறிந்தார். இன்று வானிலை நன்றாக இருந்ததால் மீட்பு பணிகள் விரைவாக நடைபெற்றதோடு ஒதுக்குப்புறமான பகுதிகளில் உள்ள மக்களை மீட்பதற்கு ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டதாக அதிபர் கிளவுடியா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.